அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. வறுமையிலிருந்து பாதுகாப்பு கோருதல். அன்னை ஆயிஷா நாயகி ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யா அல்லாஹ், நான் உன்னிடம் வறுமையிலே இருந்து, வறுமையின் சோதனையிலே இருந்து பாதுகாப்பு கோருகிறேன் என்று பிரார்த்தித்தார்கள். இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே ஆறு மூன்று ஆறு எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வறுமை மனித சமூகத்தின் பெரிய தார்மீக சவால் என்று கூறலாம். வரலாற்று நெடுகிலும் சமுதாயத்தின் ஒரு அச்சுறுத்தலாகவே இந்த வறுமை தொடர்ந்து வந்துள்ளது. ஏராளமான மக்களை பலி கொண்டுள்ளது என்று சொல்லலாம். வரலாற்றின் இன்னொரு உண்மை, பெரும்பாலான மக்களை ஏழைகளாகவும் சிலர் செல்வந்தர்களாகவும் வாழ்ந்துள்ளார்கள் என்பதையும் நாம் அறிய முடிகின்றது. இஸ்லாம் செல்வந்தர்களை அடையாளப்படுத்தியுள்ள விதம் மிக அற்புதமானது. வறுமை கோடு நிர்ணயிப்பதற்கு பொருத்தமானது. வேதமறை குர்ஆனிலே வறுமையில் உள்ளவர்கள் என்பதற்காக வேண்டி பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் சுமார் பன்னிரண்டு இடங்களில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு இடத்தில், மனிதர்களே, நீங்கள் அனைவரும் எந்நேரத்திலும் அல்லாஹுடைய உதவி தேவைப்பட்டவர்களாகவே இருக்கிறீர்கள். அல்லாஹுவோ முற்றிலும் தேவையற்றவன், புகழுக்குரியவன். அல் குர்ஆன் அத்தியாயம் முப்பத்தி ஐந்து சூரத்துல் ஃபாத்திர் வசனம் பதினைந்திலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இது ஆன்மீக நிலையில் அனைவரும் நம்மை படைத்த இரட்சகனிடம் கையேந்தி நிற்கின்ற வறியவர்களே என்பதை குறிப்பிடுகிறது. மனிதர்கள் இந்த உண்மையை ஒருபோதும் மறந்து விடுவதில்லை. பொருளாதார அடிப்படையில் வறுமையில் உள்ளவர் என்பவர் ஏதுமற்றவர் என்று பொருள் கொள்ளப்படுகிறது. இந்த நிலைகளில் முதல் நிலையில் மக்கள் வாழ முயற்சிக்க வேண்டும் என்றே இஸ்லாம் விரும்புகிறது.
வாழ்க்கை தரம் எந்த உயரத்தில் இருக்க வேண்டும் என்ற இஸ்லாமிய மார்க்கத்தின் எதிர்பார்ப்பை இது தெளிவுபடுத்தியிருக்கிறது. பெருமைக்கும் ஆதிக்கம் செய்வதற்கும் காரணமாகிவிடாத வகையிலே இஸ்லாம் பொருளாதாரத்தை சம்பாதிக்க ஊக்குவிக்கிறது. வறுமை அழிக்கப்பட வேண்டிய சமூக அவலம் என்பதே இஸ்லாமிய மார்க்கத்தின் நிலையான கருத்தாகும். வறுமையிலிருந்தும் அதனால் ஏற்படுகின்ற பாதிப்புகளிலே இருந்தும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு கோர வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு வழிகாட்டி தருகிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவான ஒரு வழிமுறைகளை வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். வறுமை கோட்டை பற்றிய உண்டான தகவல்கள் நமக்கு மிகப்பெரிய திடுக்கத்தை தருகின்றது என்று கூட சொல்லலாம். நாம் வாழ்ந்து வருகின்ற இந்திய தேசத்தில் ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய் ஐம்பது ரூபாய் கூட சம்பாதிக்க முடியாத மக்கள் பல கோடி பேர் இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு தகவல். நம்மில் மூன்றில் ஒருவர் வீடு வாசலற்றவராக, தொழிலற்றவராக, வயிறார சாப்பிடும் உணவற்றவராக, சுகாதார வசதிகள் இல்லாதவராக வாழ்கிறார் என்கின்ற அந்த புள்ளி விவரமும் தெளிவுபடுத்துகிறது. அல்லாஹ் எவ்வளவு நல்ல நிலையில் வைத்திருக்கிறான் நம்மை என்று நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த அளவுக்கு இந்த சிந்தனை வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்கின்றவர்களுக்கு உதவி புரியும் முகமாக நம்முடைய செயல்பாடுகள் அமைத்து கொள்ளப்படுவதற்கு காரணமாக அமைய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா வறுமை ஒழிப்புக்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடிய நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.